நான் உதவ ஓடுகிறேன் இந்த ஐஸ்கிரீம் ரொம்ப சுவையாக இருக்கிறது ஆனால் இதென்ன நாம் வேகமாக அவசரமாக செல்ல வேண்டும் நான் உன்னிடம் ஓடிக்கொண்டிருக்கிறேன் எனக்கு சாப்பிட என்னை விடு எனக்கு இங்கு கண் கண்ணாடி கொடு எனக்கு ஒரு டாய்லெட் வேண்டும் நீங்களே ஒரு டாய்லெட் செய்வீர்களா செய்யலாம் ஓ சரி நான் தயாராக இருக்கிறேன் இந்த உங்களுக்கு செய்ய விரும்புகிறேன் முதலில் இந்த டோனட் மேக்கரில் மாவை ஊற்றுவேன் சரி எல்லா இடங்களையும் நிரப்பி விடுகிறேன் இதோ சரியானது இப்போது அதை மூடுவோம் மற்றும் கொஞ்சம் காத்திருக்கலாம் நான் சரியான வண்ணத்து பூச்சி டோனட்ஸ்களை தயாரிக்க முடியும் எனில் சாதாரண டோனட்ஸ்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் எனது டோனட்ஸ்கள் மிகவும் பட்டு நிறத்துடன் இருக்கும் மிகவும் நேர்த்தியானவை மற்றும் கண்டிப்பாக மிகவும் ருசியானவை இந்த சவாலில் நிச்சயம் நான் வெற்றி பெறுவேன் நீங்கள் எவ்வளவு நல்லவர் அது அற்புதம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் ஆமா ஆனால் உங்களைப் பற்றி என்ன ரொம்ப சரி கருப்பு டோனட்ஸ் ருசியானவதா பல ஏதோ குறைவா தெரியுது சரியா ஒரு சுவையான சாஸ் தான் ஓவி குறிப்பு இதுக்கு உதவினால் என்ன வாருங்க என்ன ஒரு கனவு பயம் எனக்கு அதற்கு பயமாக இருக்கிறது மாத்திரத்தை எங்க கூடு இப்பதான் என்னிட ஸ்ட்ராபெரி சாஸ் ஓக்க ஒரு இடம் உண்டு இப்ப இதை பயன்படுத்துவேன் இவ்விதம் அலங்கரிக்க இது வசதியா இருக்கும் அதுவே எனக்கு தேவை அவர்களை உற்சாகப்படுத்தியான அலங்கரிப்பேன் அலங்கரணம் நல்லாவே இருக்குது அவை அழகாகவும் ருசியாகவும் இருக்கிறது சில பயங்கரமானவை எனது அழகான டோனட்கள் தயாராக உள்ளன

இது ரொம்ப சுவையா இருக்கு அது அழகா இருக்குது எனக்கு இது பிடிக்கும் உனக்கு தேவையானது இவ எவ்வளவு சுலபம் என்ன எனக்கு அடுத்தது முயற்சிக்கணும் என்ன நினைக்கிறேன் எனக்கு தெரியல பாவ் இவை வானவில் டோனட்ஸ் அவை சுவையாக வணக்குகின்றன சுவையாக அனைத்து டோனட்டுகளும் நல்லவைகளாக இருக்கின்றன ஆனால் எதை தேர்ந்தெடுப்பது நிச்சையம் இந்த நான் பியவும் சந்தோஷமா இருக்கிறேன் இதை எப்படி திரக்கின்றீர்கள் எனக்கு பாஸ்தா வேண்டும் அது எனக்காக தயாரிக்கவும் அது காரும் நீரை போல அதனால நான் விரைவாக மிகவும் சுவையான பாஸ்தாவை தயார் செய்யப்படுவேன் அது கிட்ட தட்டுவே என்னிடம் என்ன இருக்கிறது நிச்சயமாக சூடாக இருக்கலாம் எங்க இப்போது நீ யாரும் நீர் கொதித்து விட்டதா என்று கண்டுபிடிக்க உதவ போகிறாய்

இப்போது நான் உண்மையான கைப்பிடி பாஸ்தா செய்ய போகிறேன் முட்டைகளை உப்பை நீங்கள் உறுதியாக இருங்கள் இப்போது இந்த மாவை போகிறேன் இது எளிதாக இல்லை ஆனால் மிகவும் சுவையாக இருக்கும் என்னிடம் மிகவும் தனித்துவமான பாஸ்தா இருக்கும் தனிப்பட்ட துண்டுகளை உருவாக்குவேன் மற்றும் நிச்சயமாக சிறிது கூடுதலாக சேர்க்கப் போகிறேன் நான் நிறங்களை சேர்க்கேன் என் கையில வானவில் நிறங்களோட பாஸ்தா இருக்கும் மிகவும் அழகான லைலாக் நிற பாஸ்தா இப்போது நான் ஒரு துண்டு உருவாக்குவேன் எனக்கு குறிப்பிற்கான சில செருப்பாக இருக்க இருக்கும் இப்போது அவற்றை சிறிய துண்டுகளாக வெட்டி பின்னர் புழுதியில் வைத்து உரிக்க வேண்டும் இதனால் அவற்றுக்கு வடிவம் கிடைக்கும் சரி பாஸ்தா ஈரம் பறிக்குள் போறது நீங்க ரொம்ப நல்லா இருக்குறீங்க என்ன புத்திசாலித்தனம் கொண்ட பெண் என் பாஸ்டா தயார் நீங்கள் சுத்தமாக சிலிசா சேர்க்கலாம் ஓ ஓ எனக்கு எதுவும் தெரியலையே என் கண் கண்ணாடிகள் ஓ இது சில்லி சாஸ் தானா அல்லது கெட்சப் இல்லை நாங்கள் இன்னும் சூர்ந்தெடுக்க வேண்டும் பாட்டி நான் உங்களுக்கு உதவலாமா இது திறக்கணும் என் முழுக்கெழுத்துக்கும் சாஸ் தான் அடர்ந்து இருக்கிறது அம்மா

ஹரஃபியர் சுவை கேள்விப்படவள இது உடலமைப்பை அற்புதமாக மாற்றுவேன் ஐயா சாண்ட் ஹா என்ன ஒரு கருநிற சோகமான அழகான பாஸ்டா இப்போது அதுக்கு இதுவே தேவையானது இதில் மட்டும் குறைவானது சிவப்பு கொஞ்சம் கேஸ்ட்ரப்ஸ் சேர்க்கிறேன் மேலே ஊற்றிக்கிறேன் ரொம்ப அழகா இருக்குது நண்பா ஐசுடன் இன்னும் சிறப்பா இருக்கும் என்ன இது அவள் எப்போதும் போல எனக்கு அவ்வளவு இனிய வண்ணமிகு மிகு பாஸ்டா கிடைச்சது அதை சாப்பிடவே ஆசை பார்த்து பாரு உம் இது ஒரு விசித்திரமான சாதம் அதை சுவைக்க நல்லது ஆனால் உண்மையில் நான் சுவைக்க விருப்பமில்லை ருசியாக தெரியவில்லை இது மறுக்கத்தக்கது மேலும் நான் இந்த பாஸ்தாவை விரும்புகிறேன் பார்த்ததற்கு நன்றி சுவையாக இருக்கிறது இந்த பாஸ்தாவை நான் சாப்பிட விரும்புகிறேன் ஆஹா இதுதான் எனக்கு தேவை ரொம்ப அழகாக இருக்கின்றது நான் இதை பிடிக்கிறேன் அதுதான் வெற்றியாளர் நான் அப்பொழுது நீங்கள் எனக்கு ஒரு பானம் வேண்டும் ருசியானதும் இனிப்பானதும் நீங்கள் தயாரா நான் தயாரா இருக்கிறேன் என்ன இருக்கிறது ஓ அதை பெற்றுவிட்டேன் நான் தொடங்கலாமா சரி எனவே நான் ஆகர்ஷகமாய் ஆனால் புளிப்பான சர்க்கரை காப்புகளை எடுக்கிறேன் சரியானது அவை என்னுடைய யோசனையை நிறைவேற்ற உதவும் எனவே நான் அவற்றை பொருட்காட்சிகளில் வைக்க போகிறேன் அளவன்ன அற்புதம் இருக்கும் அவற்றை எடுத்தேன் காரணம் அவை மிகவும் அழகாக இருக்கின்றன அவை முடிவிட்டன சரி மெட்டின் இடத்தில் வைத்து அவற்றை ஓவனில் போடுகிறேன் அவற்றை கொஞ்சம் சூடேற்ற வேண்டியிருக்கும் இதுவே இப்போது எனது உணவை குளிர்விக்க ஸ்மயாம் தான் நான் அதை அக்சில் எடுப்பேன் என்ன அழகான முடிவு ஓ ஆம் அழகான கையுறைகள் ஆனால் கமழ்ந்தவற்றின் சுவை இப்ப நான் எம்என்எம்கள் எடுப்பேன் தரி ஈந்து சினிமா அஜி நேரத்தின்படி வகைப்படுத்துவேன் இவ்வாறு இது இன்னும் அழகா இருக்கும் எவ்வளவு சுவையாக உள்ளது நானும் எமனம் சை பானத்துடன் சேர்த்து நிச்சயமாக ஸ்ப்ரைட் ஊற்றுவேன் என்ன சுவையான காக்டெயில் கிரீமை சேர்த்தால் இது இன்னும் சுவையாக இருக்கும் இது மிகவும் குளிராக இருந்தது சின்ன துகள்களுடன் இது சுவையாகவும் அழகாகவும் இருக்கும் அன்னிவசரி செம்புகள் அசதரி நம்பிக்கை அளிக்கப்பட்டது நான் என் பேத்திக்கு ஒரு ரொம்ப ஆரோக்கியமான காடி குச்சி காக்டெயில் தயாரிக்கிறேன் முழுவதையும் எடுத்துக்கொள்றேன் நான் அதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன் அது இருக்கிறது நன்றா என் பேத்திக்கு என்னுடைய மிகவும் ஆரோக்கியமான கூக்டைல் தயாராக உள்ளது அழகாகவும் நிறைய வைட்டமின்களும் அதை கூடுதலால் அலங்கரிக்கவும்

எனது ருசியை முயற்சிக்கவும் எவ்வளவு அழகானது இதை பொறுகி பார்க்கிறேன் ஆ மிகவும் நன்றாக உள்ளது ருசி கூடியது இதுவா இதை நான் முயற்சிக்கவே மாட்டேன் நான் இதை பரிசீலிப்பேன் என்ன ருசி ருசியாக இருக்கிறதே ஆடம் ஒரு கண்ணாடி ஆனால் மது மிகவும் சுவையாக இருக்கிறது இது வெற்றியாளர் நான் இன்னொன்றை எடுத்துக்கொள்கிறேன் நான் மீண்டும் வென்றேன் மிகவும் மகிழ்ச்சி இந்த முறை என்ன இப்போதி எனக்கு ஒரு சாலட் வேண்டும் இது போல கிராக்கர்களுடன் हां ขндиปาก பிரச்சனை இல்ல ஹாய் காக்ஷிப் நான் பிணைப்புகள் இலைகளை எடுத்து செல்வேன் மற்றும் அவற்றை கிழித்து விடுவேன் என்ன alışிறாய் எனக்கு நன்றி ஆனால் இனி இப்படி விளையாடாதே இந்த பச்சை இலைகள் எனக்கு வேண்டும் அவை மிகவும் ஆரோக்கியமானவை மற்றும் ருசிகரமானவை இது ஒரு அழகான சாலட் ஆகும் இது அருமையான இரட்டை இது இன்னும் சாலட் செய்ய தகுந்ததாக துண்டுகளாக வெட்டப்பட வேண்டும் இப்போது இதை அழகாக ஒழுங்குபடுத்துவேன் நான் சீசர் சாலட் செய்கிறேன் எனவே எனக்கு சில தக்காளி தேவை இன்னும் கிராக்கர்கள் போதுமான அளவுக்கு இல்லை அப்படிப்பட்ட அற்புதமான சாலடுக்கு கிராக்கர்களை தேவை முழுமையான சுவைக்காக கொஞ்சம் சீஸ் மிகவும் அற்புதமானது நான் இப்போது சாத்தியமாக இருக்கிறேன் நீங்களா மற்ற எல்லாவற்றுக்கும் நடுவில் இருக்கிறேன் இந்த வேடிக்கையான பொருள்களை பயன்படுத்திக் கொள்கிறேன் நான் வெள்ளரிக்காய் முள்ளங்கி மற்றும் மிளகாயிலிருந்து விரல்களை வெட்டுவேன் ஆமாம் இது மிகவும் அழகாக இருக்கு நான் அவற்றை குச்சி மீது வைக்கப் போகிறேன் நான் ஒரு சாலட் கபாப் வைத்துக் போகின்றேன் நீங்கள் பொருத்தமாக இருக்கு எவ்வளவு அழகாக உள்ளது அவர்கள் நாங்கள் எல்லாம் எவ்வளவு சுகமானது இப்போது நான் ஒரு பூ விழாக்கள் செய்வேன் அற்புதமான சுவையான சலாட் புவிதாக வெளிப்பட்டது நான் உங்களை

குச்சிகள் ஒரு சுவாரஸ்யமான சாலட் நேர்மையாக சொல்ல வேண்டும் எனில் இது மிகவும் சுவையாக இல்லை இன்னும் என்ன சாப்பிட்டு பார்க்கலாம் இவை எப்படிப்பட்ட துண்டுகளோ கருப்பு வஸ்து என்ன அப்பா அது ஒலி அறுவருப்பாக இருக்கிறது எந்த வகை சாலட் இது ஓ ஆமா இதுதான் இதுதான் ஜெயித்தது ஆஹா ஜெயித்து விட்டேன் நான் ஒரு சிறந்த சமையலாளர் சுவாசிகளாசகவிடும் அப்படியெனில் கேலிகட்ட சவால்களை தவிர்க்காமல் உறுதியாக சந்தா எழுதி வையுங்கள் பின்னர் சந்திப்போம் நண்பர்களே கருத்து தெரிவித்து விடுங்கள் விடைபெறுகிறோம்